சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் என்பது என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். வாழ்க்கையிலே இந்த சூரிய பகவானும் புதனுமாக சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்றுவிட்டால் அவர்களை அசைச்சிக்க யாராலையும் முடியாது, உலகத்தில் யாராலையும் முடியாது. மறதி எதற்கு கொடுத்துருக்காரு? நான் பல நேரங்களில் வார்த்தைகளை லிசன் பண்ணாதீங்க. அன்னைக்கே அவர் அப்படி சொன்னார், அவ்வளோதானே, இன்னைக்கு வேற சொல்லுவார். நேரங்களில் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க. அம்பத்தூர் பக்கத்தில் ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறாங்க சார். என் ஒய்ஃபு 12,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க சார். நீங்கள் நான் வந்து இந்த மாதிரி இந்த சிப்காட் இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் ஒர்க் பண்ணுறேன் சார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் என்பது என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சிம்மத்துக்கு அதிபதியாகப்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். யாரு? சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனுடைய 2 11 புத பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த 2 11 புதனும் சூரியனுமாக சேர்ந்து என்ன பலன்களை தருகிறார்கள் என்றால், புதாதித்ய யோகம் என்பது இந்த இடத்துல தான் உண்டாகிறது. புதாதித்ய யோகம் என்ன? புதாதித்ய யோகம் 2 கூடியவனும் 11 கூடியவனும் ராசியில் அமர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, லாபமும் தனமும் அதிகரிக்கிறது. தனமும் லாபமும் அதிகரிக்க போகிறது. செய்யற தொழிலையே லாபமா தனமா செய்ய போறீங்க, அவ்வளவுதான். இதுதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. 2 11 கூடிய சூரிய பகவானுடைய இந்த புத பகவானுடைய அருள். கவிதை எழுதுறவங்க, கட்டுரை எழுதுறவங்க, எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். நல்லா பேசுவீங்க, நல்லா பேசுவீங்க, நல்லா எழுதுவீங்க. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும். ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இவர்களுக்கெல்லாம் மிக பிரமாதமான ஒரு காலம் என்றால் அது இதுதான். 2 11 கூடிய புத பகவான் ராசியில் அமர்ந்திருக்கும் இந்த காலம். சூரியனோடு சேர்ந்த புதன் என்பது உடம்புல வந்து என்ன தருகிறது? ஒரு வல்லமையை தருகிறது, ஒரு பலத்தை தருகிறது. சூரியனோடு சேர்ந்த புதன். உலகத்திலே நண்பர்களே, இந்த ராசியில் இருக்கின்ற சூரியனும் புதனுமாக சேர்ந்து என்னென்ன விஷயங்களை எல்லாம் உண்டாக்கி தருகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இவர்கள் இருவருமாக இணைந்து ஏழை பார்த்து அந்த ஏழாம் இடத்தை பிரபலமாக்குறார். ஏழாம் இடம் என்பது என்ன? பிரபலமாக்குறார். ஏழாம் இடம் என்பது என்ன? வெளிநாட்டு எக்ஸ்போசர். ஏழாம் இடம் என்பது திருமணம். ஏழாம் இடம் என்பது எல்லாம் இந்த ஏழாம் இடம் தான். இந்த ஏழாம் இடத்திலே சூரியனும் புதனுமாக சேர்ந்து ஃபாரின் போகிற வேகம். ஏற்கனவே 7ல ராகு, ஒரே தூக்கா தூக்கி foreign. Hey Pichumani, take this resignation order. இதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும்.
பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டு எங்கடா போக போகிற? ஆமாம், நாங்கள் நீங்கள் கொடுக்குற சுண்டலுக்கும் பொங்கலுக்கும். நண்பர்களே, வாழ்க்கையிலே இந்த சூரிய பகவானும் புதனுமாக சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்றுவிட்டால் அவர்களை அசைச்சிக்க யாராலையும் முடியாது. உலகத்தில் யாராலையும் முடியாது. அதான் உண்மை. ஒரு ஊரில் ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருக்குது. எப்படி? ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருக்குது. அந்த சிங்கம் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையா போய், ரெண்டு கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையா போய் என்ன பண்ணுதான், அந்த காட்டில் இருக்கிற சிங்கம் கேட்குதான். ஒரு முயல் குட்டியை கூப்பிட்டுதான், ஏ முயல் இங்கே வா, என்ன இந்த காட்டுக்கு யாரா ராஜா? நீங்கள் தான் ராஜா ஐயா. அடுத்து ஒரு மான் குட்டிகிட்ட, இங்கே வா மான், இந்த காட்டுக்கு யாரா ராஜா? ஐயா நீங்கள் தான் ஐயா ராஜா. இப்படியே எல்லாரையும் உங்களுக்கிட்டே இருக்க அந்த சிங்கம். ஒரு கட்டத்தில் இந்த சிங்கம் யாரை கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காட்டில் இருக்கக்கூடிய ஒரு யானையை கேட்குது. இந்த காட்டுக்கு யாரா ராஜா? அந்த யானை சொல்லிச்சா அமைதியாக கடந்து போகுது, ஒன்றும் பதில் சொல்லலை. அப்போ அந்த சிங்கம் என்ன பண்ணுது, திரும்பவும் வந்து சொல்லுடா, ஒன்றை தான் கேட்குறேன், இந்த காட்டுக்கு யார் ராஜா? யானை இப்படி முறைச்சி பார்க்குது. ஒன்றைத்தான் கேட்குறேன், காட்டுக்கு யார் ராஜா அப்படின்னு சிங்கம் கேட்குது. இந்த யானை என்ன பண்ணுச்சான், அப்படி ஒரு சுற்றி சுற்றி அப்படி சுற்றி சுற்றி இப்படி தூக்கி எறிஞ்சுதான் இந்த சிங்கத்தை. தூக்கி போய் மரத்தில் அடித்து முதுகு முறிஞ்சிருச்சு சிங்கத்துக்கு. சிங்கம் யானையை பார்த்து கேட்டுச்சான், கேள்விதானே கேட்டேன் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு யானை சொன்னிச்சான், பதில் தானே சொன்னேன் அப்படின்னுச்சான். உலகத்தில் நண்பர்களே, சில நேரங்களில் சில எதிரிகள் நம்ம முன்னாடி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சில நேரங்களில் சில எதிரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏய் நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான்லாம் யார் தெரியுமா, நான்லாம் யார் தெரியுமா, ஒரு கூண்டை பார்த்து சுடுறாங்க. ஒரு புலி ஒன்று இருக்கிறது, 7 நாய்களையும் தனித்தனி கூண்டில் போட்டு வைத்திருக்கிறார்கள். ஒரு புலியை ஒரு கூண்டில் போட்டு வைத்திருக்கிறார்கள். வானத்தை நோக்கி சுடுகிறார்கள். 7 நாய்களும் தனித்தனியாக ஓடுகிறது. பந்தயத்தில் யார் வெற்றி பெற வேண்டும் என்று. அந்த புலி இப்படி பார்த்துட்டு இருக்கு, சுடுறவன் அப்படி பார்க்குது. அந்த சுடுறவன் புலி ஓடுன்னு எதிர்பார்த்தா புலி ஓடலை. ஏனென்றால் நண்பர்களே, எப்பொழுதும் புலிக்கு நாய்களோடு ஓடி தன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. ஏனென்றால் அது இன்பில்டாவே புலி. அதே போலதான் சிம்மராசிக்காரர்கள் ராசியில சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்து புதனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது இன்பில்டாவே நீங்க பெரிய ஆளு. என் கம்பெனில சார் என்னென்ன பேச்சு பேசுறான் சார் அவன், சார் என்னென்ன பேச்சு பேசுறான் சார் அவன், அப்படியாக்கும் அப்படியாக்கும் என்னென்ன சொல்றான், வார்த்தை எப்படி சார் தாங்கிறது, அதான் சார் முடிவு பண்ணேன் சார், அப்படி சார் போடான்ட்டு வந்துட்டேன் சார். நண்பர்களே, நிறைய நேரங்களில் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கிறது இல்லை.
உங்கள் பாஸ் உங்களை திட்டினார்ல, திட்டிட்டு மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்கள் அப்பா உங்களை திட்டினார்ல, ஏதோ ஒரு வயசு 10ஆம் கிளாஸில் முட்டா பையன் திட்டினாரா, திட்டிட்டு மறந்து போயிட்டு அப்பா அப்பா வேலையை பார்க்க போயிட்டார். ஆனால் நம்ம அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னும் மேனேஜர் அன்னைக்கு திட்டினார்ல, அந்த வார்த்தையவே பிடிச்சிக்கிட்டு அன்னைக்கு என்ன திட்டுனியே, அன்னைக்கு என்ன திட்டுனியே, அன்னைக்கு என்ன திட்டுனியே திட்டிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயார். எத்தனையோ நாளாச்சு. பல நேரங்களில் நீங்கள் உங்கள் ஒர்க்கை மட்டும் பாருங்கள், நடுவில் அவர் திட்டினார்னா கடந்து போங்க, மறந்துருங்க. மறதி எனும் நோயை இறைவன் கொடுத்தது, அது நோய் கிடையாதுங்க, வரம். இறைவன் மறதியை எதற்கு கொடுத்துருக்காருன்னா, பல நேரங்களில் வார்த்தைகளை லிசன் பண்ணாதீங்க. அன்னைக்கே அவர் அப்படி சொன்னார், அவ்வளோதானே, இன்னைக்கு வேற சொல்லுவார், விடுங்க. ஒரு ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் கற்பிச்சு அதை மனசுலயே வச்சிருந்து, நாமெல்லாம் மனிதர்கள். அப்ப ராசியிலே சூரியனும் புதனும் ஆட்சி பெறும் பொழுது பெரும் புகழும் பெரும் பணமும் வருகிறது. கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கிங்க, அதான் நான் சொல்ல வர்றது. உங்களுக்கு மற்றவங்களோட ப்ரூவ் பண்ண வேணும் எந்த அவசியமும் கிடையாது. அதுதான் அவ்வளோ நேரம் கதையாக சொன்னேன். நீங்கள் இன்பில்டாகவே டான். இந்த யானை மாதிரி தான். உங்கள் முன்னாடி யாராவது வந்து சீனை போட்டாங்கன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் இன்பில்டாகவே டான். இதை நீங்கள் மனதார உணருங்கள். சிம்மராசிக்காரர்கள் ராசியிலே இருக்கக்கூடிய இந்த புதனும் சூரியனுமாக சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்ச மனைவி என்பது கிடைப்பாள். நீங்கள் இந்த பொண்ணு ஆசைப்படுறேன் சார், எனக்கு விமலானா ரொம்ப இஷ்டம் சார், கவலையப்படாதீங்க, அந்த பொண்ணு தான் உங்களுக்கு கிடைக்கும். சூரியனும் பார்க்கிறார், புதனும் பார்க்கிறார், 2 11 கூடியவர் பார்க்கிறார் எனும் பொழுது வேண்டியபடி பெண் கிடைக்கிறது. வேண்டிய பெண், எனக்கு என்ன ஆசைப்பட்டமோ சார், உலகத்தில் மிகப்பெரிய வரம் நம்ம ஆசைப்பட்ட பெண்ணோட வாழ்றது தான், அது உங்களுக்கு கிடைக்கிறது. அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம், திருமணத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். மனைவியால் வருமானம் சார், என் ஒய்ஃபும் சம்பாதிச்சா நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருப்பேன் சார். அவளுக்கு தான் சார் ஒரு கம்பெனியில் ஒரு நிரந்தர வேலை தான் கிடைக்க மாட்டேங்குது, போட்டு சுத்த விட்றாங்க சார், நல்லா வேலை வாங்குறாங்க, அவளை நல்லா ஏமாத்துறாங்க சார். நைட் ஆனால் பாவம் சார், அவள் நின்று நின்று காலில் வலி, நான் தான் காலெலாம் பிடிச்சி விட்றேன். நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் ஏதாவது ஒரு சாதாரண கடை இருக்கும். நீங்கள் ஒரு 55,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஏதோ ஒரு கம்பெனி, அது ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் ஒரு 8,000 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பல நேரங்களில் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க. அம்பத்தூர் பக்கத்தில் ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறாங்க சார், என் ஒய்ஃபு 12,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க சார். நீங்கள் நான் வந்து இந்த மாதிரி இந்த சிப்காட் இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் ஒர்க் பண்ணுறேன் சார், அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 42,000 ரூபா சம்பளம் வருது சார். Very good. ஆனால் இந்த 42,000 ரூபா சம்பளம் வாங்குற நீங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வாடகை கிடகை எல்லாமே நீங்கள் தான் கட்டுவீங்க. வாடகை கட்டுவீங்க, கேபிள் கட்டுவீங்க, கேஸ் கட்டுவீங்க, எல்லாமே எல்லாமே கட்டுவீங்க. ஏன்னா நீங்கள் தான் குடும்பத் தலைவர். ஓகே. ஆனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக அமைதியாக உட்காந்துருப்பீங்க. இது இல்லாமல் ஓவர் டைம்லாம் பார்த்து மொத்தமாக உங்கள் சம்பளம் 60,000 ரூபாய். ஆனால் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. உங்கள் ஒய்ஃப் வருவாங்க பாருங்கள், அந்த 12,000 ரூபா இருக்குல்ல, அந்த 12,000 ரூபாயில் 4,000 ரூபாய் அவங்களோட பர்சனல் எக்ஸ்பென்ஸ், அதாவது அவங்களோட பியூட்டிஃபிகேஷன் ப்ராசஸ், அவங்க வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கான அவங்களுடைய செலவுகள். மீதி 8,000 ரூபாய் கொடுப்பாங்க சார். அதில் அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் கொடுத்தது போக மீதி ஒரு 5,000 6,000 கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு அவங்க சொல்லுவாங்க பாருங்க, இந்த குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, என்னம்மா பண்ணுறதுமா, அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வேலை பார்த்தா தான் குடும்பத்தை நடத்த முடியுது, இந்த 5,000 கொடுத்து தான் இந்த குடும்பமே நடக்குது. நமக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக வரும். ஆமாம், எனக்கு 60,000 ரூபா சம்பளம், இந்த 5,000 ரூபா சம்பாதிக்கிறதுல தான் இந்த குடும்பமே. ஆனால் நீங்கள் கூட இவ்வளோ பந்தா பண்ண மாட்டீங்க. ஆனால் இவங்க பேசுகிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, போதும் போதும், நேற்று தான் பூரி சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இன்னைக்கு பழைய சாதம் சாப்பிட்டா போதும், அடே நெக்ஸ்ட் காஸ்ட் சேவிங் பண்ணுறாங்களாமா. மாதம் ஆனால் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்க வேண்டியிருக்கு. ஐயோ, இவங்களை வேலைக்கு அனுப்புறதும் போதும், இவங்க டெய்லி டெய்லி நமக்கு சொல்லி காட்டுறதும் போதுண்டாயப்பா. நீங்கள் வேலைக்கு போகிற ஹஸ்பண்டு, மனைவியுடைய ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் போய் கேளுங்களேன், அவங்க வேலையை பற்றி தான் பிரதானமாக பேசுவாங்களே தவிர, நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்த்து 12 ஹவரில் வேலை பார்த்துட்டு வருவோம், ஓவர் டைம்லாம் பார்ப்போம், நம்மளை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க சார். அது மாதிரி சிம்மராசிக்காரங்க ஒய்ஃபுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் போது ஒய்ஃப்னால நிறைய வருமானங்கள் வரப்போகிறது. சிறப்பாக இருக்க போகிறீங்க, கெத்தாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயா சாத்தனுக்கு 6 அடி உயர பெரிய சிலை இங்கே மட்டும்தான் இருக்குது. விஷ்ணுமாயாவிடம் வந்து எந்த பிரச்சனைனாலும் விஷ்ணுமாயாட்ட கேளுங்க, உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.